நண்பர்களே வணக்கம். தகவல் அறியும் உரிமை சட்டம் எவ்வளவு ஒரு வலிமையான சட்டம், நேரடியாக தகவலை பெறக்கூடிய உரிமையை நம்ம ஒவ்வொருத்தர் கையிலையும் கொண்டு வந்து கொடுத்திருக்கு. ஆனா இந்த சட்டத்தை காலி செய்யக்கூடிய வேலையை மத்திய அரசாங்கம் தொடர்ந்து செய்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். டிஜிட்டல் தனிநபர் பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது எதற்காக அப்படின்னா, ரைட் டு பிரைவசி. நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்லயே ரைட் டு பிரைவசி அப்ஹோல்ட் பண்ணாங்க. அந்த ரைட் டு பிரைவசி அப்ஹோல்ட் பண்ணதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். கண்டிப்பாக அதற்கு சட்டம் தேவை, அது யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஆனால் ரைட் டு பிரைவசி கொண்டு வருகிறோம் என்ற போர்வையில் இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை காலி பண்ணக்கூடிய வேலையை ஒண்ணு செஞ்சிருக்கிறாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்துல செக்ஷன் எயிட் ஒன் ஜே அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கு. அது என்னன்னா, செக்ஷன் எட்டு என்பது தகவல் எதற்கெல்லாம் கொடுக்க தேவையில்லை என்ற விதிவிலக்கை சொல்லக்கூடிய செக்ஷன்கள். அதுல செக்ஷன் எயிட் ஒன் ஜே என்ன சொல்லுது அப்படின்னா, ரொம்ப தெளிவாக information which relates to personal information, the disclosure of which has no relationship to any public activity or interest or which would cause unwarranted invasion of privacy of the individual unless the central Inform- central public information officer or the state public information officer or the appellate authority, as the case may be, is satisfied that the larger public interest justifies the disclosure of this information. அதாவது நம்முடைய தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஏற்கனவே மிக தெளிவாக தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கும் ரைட் டு இன்ஃபர்மேஷனுக்கும் ரைட் டு பிரைவசி தனி உரிமை சட்டத்திற்கும் ஒரு பேலன்ஸ் இருக்கு. இந்த சட்டத்திலேயே என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு தனிநபர் தகவல் என்றால், ஏன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னா கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? இப்போ நீங்க வந்து ஒரு பெனிஃபிஷியரி லிஸ்ட் கேக்குறீங்க வீடு கட்டும் திட்டத்துல. வீடு கட்டும் திட்டத்துல யார் யாருக்கோ பணக்காரங்களுக்கு வீடை வந்து அலாட் பண்ணிடுறாங்க அரசாங்கம். ஏழ்மையில இருக்கக்கூடியவர்கள் அப்ளை பண்றாங்க, ஆனா அவங்களுக்கு கிடைக்கல. அப்ப அவங்க போய் என்ன பண்றாங்க, பெனிஃபிஷியரி லிஸ்ட்டை கேட்கறாங்க. இப்ப இது கிடைக்கணுமா இல்லையா? இது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்ல இருக்கா இல்லையா? இது கிடைக்கணும் இல்லையா? இது பர்சனல் இன்ஃபர்மேஷன் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட முடியாது. அதே மாதிரி ஒரு டாக்டர், ஒரு ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் வரதே இல்லை, நர்ஸ் வரதே இல்லைன்னு இருக்கு. ஸோ அவங்களுடைய அட்டண்டன்ஸ் ரெக்கார்ட் கேட்கிறோம். இதில் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா? அவங்க வந்தாதான் அங்க பேஷண்ட்ஸை பார்க்க முடியும். ஸோ இந்த இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் பர்சனல் இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் இதுல பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அதனால எந்த விதமான பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய பர்சனல் இன்ஃபர்மேஷனையும் தனிநபர் தகவலையும் ஒருவருடைய தனி உரிமையை ஊடுருவக்கூடிய அன்வான்ட் இன்வேஷன் ஆஃப் பிரைவசின்னு சொல்றோம் இல்லையா, அவர்களுடைய மனைவி எங்க வேலை பார்க்குறாங்க, இவங்க பசங்க எங்க படிக்கிறாங்க, இது போன்ற விஷயங்கள் நமக்கு தேவை கிடையாது இல்லையா? அப்போ இந்த மாதிரி தனி நபருடைய அந்த தனி உரிமையை ஊடுருவக்கூடிய விஷயங்களுக்குள்ள நாம போறோம் அப்படின்னு சொன்னா அந்த தகவல் கொடுக்க தேவையில்லை. இதுதான் ஏற்கனவே இருக்கக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்டத்துல இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. தனிநபர் தகவல்கள் என்றால் எதெல்லாம் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்ல இருக்கோ, எதெல்லாம் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்ல வருதோ அதெல்லாம் கொடுக்கப்படணும். எதெல்லாம் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்ல இல்லையோ, முழுவதுமாக இல்லையோ அது கொடுக்க தேவையில்லை. எதெல்லாம் ஒருவருடைய தனி உரிமையை ஊடுருவக்கூடிய விஷயமாக இருக்கிறதோ அதை கொடுக்க தேவையில்லை. அது ஊடுருவாத விஷயம், பொது நலன், பொது ஆக்டிவிட்டி, அவங்களோட பப்ளிக் ஆக்டிவிட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தால் கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் பேலன்ஸ். ரைட் டு இன்ஃபர்மேஷனுக்கும் ரைட் டு பிரைவசிக்கும் அருமையான பேலன்ஸ் ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்மளுடைய சட்டத்துல இருக்கு. ஆனால் மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் கொண்டு வந்த அந்த தனிநபர் பாதுகாப்பு சட்டத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பிரிவை ஒரு சட்ட திருத்தம் பண்ணிருக்கிறாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்துல இருக்கக்கூடிய அந்த செக்ஷன் எயிட் ஒன் ஜேவை எப்படி மாத்திட்டாங்கன்னா, information that relates to personal information மாத்திட்டாங்க. அதாவது பொது நலன்ல இருந்தா தரணும், ஒரு ஒருத்தருடைய தனி உரிமையை பாதிக்காத விஷயமா இருந்தா தரணும் தானே ஏற்கனவே சட்டத்துல இருக்கு. அப்ப அதெல்லாம் தூக்கிட்டு தனிநபர் தகவல் என்றாலே தர தேவையில்லைன்னு மாத்திட்டாங்க. அப்போ இன்னைக்கு என்ன ஆகுது, நம்ம ஒரு பெனிஃபிஷியரி லிஸ்ட் கேட்கிறோம், இப்போ நாம வந்து ஒரு அட்டண்டன்ஸ் ரெக்கார்டு கேட்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம கேட்கும் பொழுது ரொம்ப முக்கியமாக மக்கள் வந்து நேரடியாக பாதிக்கக்கூடிய விஷயங்களை நாம் கேட்கும் பொழுது, என்னுடைய பட்டாவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரியுடைய பெயர் என்ன, எந்த இடத்துல என் ஃபைல் உட்கார்ந்துருக்கு, இது போன்ற விஷயங்கள்லாம் கேட்கும் பொழுது இதெல்லாம் தரணுமா இல்லையா? அப்போ இதையெல்லாம் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்போ இதை திரும்ப பெற வேண்டும். இது வந்து டிபிடிபி சட்டத்துல செக்ஷன் நாற்பத்தி நான்கு கீழ் மூன்றின் கீழ் இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்போ நாம இன்னைக்கு மத்திய மோடி அரசாங்கத்திடம் மீண்டும் ஒரு முறை ஒரு கேம்பெயின் மூலமாக, நாடு தழுவிய கேம்பெயின் மூலமாக நாம கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த செக்ஷன் நாற்பத்தி நான்கின் கீழ் மூணை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். Number one. Number ரெண்டு, அந்த டிபிடிபி சட்டத்திலே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த சட்டம் வந்து எப்பொழுது நோட்டிஃபை பண்ணக்கூடிய அந்த அதிகாரம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. சோ சில செக்ஷனை வந்து அவங்க நோட்டிஃபை பண்ணாமலும் விடலாம். சோ அந்த அதிகாரம் மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கும் பொழுது செக்ஷன் நாற்பத்தி நான்கின் கீழ் மூணு இருக்கக்கூடிய அந்த சட்ட திருத்தத்தை நீங்கள் நோட்டிஃபை செய்யாதீர்கள் அப்படின்னு நம்ம வந்து மத்திய அரசாங்கத்தை நோக்கி கேட்கின்றோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம் நடந்தது, அவங்க ஆபரேஷனலைஸ் பண்ணிட்டாங்க டிபிடிபி சட்டத்தை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவுல வலு இழந்துவிடும். இன்னைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய எண்ணற்ற நபர்கள், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்ற நபர்கள், நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியமாக இத்துடன் சேர்ந்து நம்ம ஒரு ஃபார்ம் கொடுத்திருக்கிறோம். அந்த ஃபார்ம் நீங்க பார்க்கலாம், இங்கிலீஷ்ல, தமிழ்ல, அனைத்து லாங்குவேஜஸ்லயும் நீங்க அங்க மேல டேப்ல போய் செலக்ட் பண்ணி நீங்க படிக்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை அதில் முழுவதுமாக எழுதியிருக்கிறோம். இது நாடு தழுவிய அளவில் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் பலரும் சேர்ந்து இதை வந்து மத்திய அரசாங்கத்திடம் உடனடியாக இந்த செக்ஷன் நாற்பத்தி நான்கின் கீழ் மூணை திரும்ப பெறுங்கள், இந்த செக்ஷன் நாற்பத்தி நான்கின் கீழ் மூணை வந்து ஆபரேஷனலைஸ் செய்யாதீர்கள் போன்ற விஷயங்களை நம்ம கேட்கிறோம். அடுத்தது பார்லிமெண்ட் செஷனும் வரப்போகுது. அதனால இமீடியட்டா நீங்க எல்லாருமே இந்த கேம்பெயின்ல பங்கெடுங்க. உங்களுடைய சிக்னேச்சரை, டிஜிட்டல் சிக்னேச்சர் நீங்க வந்து ஆன்லைன்லயே இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி உங்களுடைய எதிர்ப்பை, ரொம்ப முக்கியமாக இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் சட்ட திருத்தத்திற்கு உங்களுடைய எதிர்ப்பை பதிவிடுங்கள். இந்த ச இந்த சட்டம் ஆபரேஷனலைஸ் ஆகாம இந்த RTI இன்னைக்கு RTI கொலை செய்து விடுவார்கள் அப்படின்னே சொல்லலாம் இந்த சட்ட திருத்தம் ஆபரேஷனலைஸ் ஆச்சுன்னா. ஸோ அது RTI வந்து கொலை செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. நம்மளுடைய கையில் வந்திருக்கக்கூடிய இந்த அதிகாரத்தை நம் கையை விட்டு போக விடக்கூடாது. மத்திய மோடி அரசாங்கத்தை பார்த்து வலிமையாக இந்த சட்டத்தை திரும்ப பெறுங்கள் என்று கேட்க வேண்டிய நேரம். அனைவரும் ஒத்துழையுங்கள். நன்றி, வணக்கம்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?